அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தினமொரு தலைவர், இந்த வீடியோவில் தினமொரு தலைவரில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தினமொரு தலைவரில் டெய்லி ஒரு தலைவர் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க, வீடியோஸ் பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டு ரெஃபர் போய் ரெஃபர் பண்ணி லீடர்ஸ் அப்படின்னு தினமொரு தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதை ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க தமிழில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ group 4 வரப்போகிற குரூப் ஃபோரில் இந்த வீடியோ வந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தலைவரை பற்றி கண்டிப்பாக ஒரு மூணு கொஸ்டினாவது ஜே குரூப் ஃபோரில் வந்து கேட்டுருவாங்க. ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு தலைவர். ஸோ அவரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ காலம், அவர் பிறந்த கா பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு, இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. சரியா? காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரை. ஸோ இவர் பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா கட்டாக், ஒரிசா. ஸோ ஒரிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக் அப்படின்ற இடத்துல வந்து பிறந்திருப்பார். இவரோட அரசியல் குரு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் அவர்கள். சரியா? ஸோ இது உங்களுக்கு முக்கியம். ஸோ இது கேட்பாங்க, சிஆர் தாஸ் யாரோட அரசியல் குருனா சுபாஷ் சந்திர போஸோட அரசியல் குரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் வைத்த I C I C, Indian civil service examination சொல்லுவோம். ஸோ குடிமை பணி தேர்வு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற இந்தியர் எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து வெற்றி பெற்றிருப்பார். ஸோ நாலாவது இடம் வந்து இதில் வந்து வந்திருப்பார். இந்த ஐசிஐசிஐ தேர்வில் நாலாவது இடம் இந்தியர் வந்து நாலாவது இடம் வந்து பெற்றிருப்பார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஜூலையில் பார்த்தீங்கன்னா முதல் முதலில் போஸ் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து காந்தியை வந்து சந்திச்சு சந்திச்சிருப்பார். ஓகே, காந்தியை மீட் பண்ணியிருப்பார். ஸோ இந்த சந்திக்க வைத்தவர் யார் பார்த்தீங்கன்னா இவரோ இவருடைய அரசியல் குருவான சிஆர் தாஸ் தான் நேதாஜி வந்து காந்திகிட்ட போய் சந்திக்க சொல்லுவார். ஸோ அதனால் காந்தியை சந்தித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று ஜூலை மாதம். ஸோ நேதாஜி காந்தியை சந்தித்த ஆண்டு. அடுத்து சுயராஜ்ய பத்திரிகை ஆசிரியர். சரி, நேதாஜி வந்து இந்த சுயராஜ்ய பத்திரிகைன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சுயராஜ்ய பத்திரிகை வந்து சிஆர் தாஸ் அவர் தான் நிறுவியிருப்பார். அது சிஆர் தாஸ் நிறுவிய பத்திரிகையில் சுயராஜ்ய பத்திரிகையில் ஆசிரியராக வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து இருந்திருப்பார். அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, சுய சுயராஜ்ய பத்திரிகையை நிறுவியவர் சுபாஷ் சந்திர போஸாக கேட்பாங்க. இல்லை, நிறுவியவர் வந்து சிஆர் தாஸ், அதில் ஆசிரியராக இருந்தவர் தான் சுபாஷ் சந்திர போஸ். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து காங்கிரஸில் வந்து இணைகிறார் இப்போ தான். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் காந்தியை பார்க்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வருஷத்துக்கு ஆறு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் காங்கிரஸில் வந்து இணைகிறாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ் ஃபார் இந்தியா லீக் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ இது எதுக்கு ஆரம்பிப்பார் பார்த்தீங்கன்னா நேரு அறிக்கை. இவருடைய அப்பா மோதிலால் நேரு வந்து நேரு அறிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து விட்டுருப்பாரு. ஸோ அப்போ அந்த நேரு அறிக்கையை பிடிக்காம ஸோ இவரும் நே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் அவருடைய நேரு ஜவஹர்லால் நேருவோட அப் மோதிலால் நேருவோட பையனான ஜவஹர்லால் நேரு சுபாஷ் சந்திர போஸும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இண்டிபெண்டன்ஸ் ஃபார் இந்தியா லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இண்டிபெண்டன்ஸ் ஃபார் இந்தியா லீக் ஆரம்பித்தவர் யாருன்னா நேரு மற்றும் சுபாஷ் சந்திர போஸ். சரியா? நேரு, ஜவஹர்லால் நேரு மற்றும் சுபாஷ் சந்திர போஸ் எதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க பார்த்தீங்கன்னா நேரு ஜவஹர்லால் நேருவோட அப்பா மோதிலால் நேரு அப்போ கொண்டு வந்த நேரு அறிக்கை வந்து பிடிக்காம இதுக்கு அகேன்ஸ்டாக வந்து பிடிக்காமல் விடுதலை சங்கம், இண்டிபெண்டன்ஸ் ஃபார் இந்தியா லீக்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் இது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் ஹரிபுரா காங்கிரஸ் மாநாடு. ஸோ ரெண்டு காங்கிரஸ் மாநாட்டுக்கு சுபாஷ் சந்திர போஸ் வந்து தலைவராக இருந்திருப்பார். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் நடந்த ஹரிபுரா மாநாடு காங்கிரஸ் மாநாடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் நடந்த திரிபுரா காங்கிரஸ் மாநாடு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டில் காந்தி காந்தி வேட்பாளர், ஸோ காந்தி ஆதரவு பெற்ற வேட்பாளரான பட்டாபி சித்த சித்தராமையாவை தோற்கடிச்சிருவார் சுபாஷ் சந்திர போஸ். ஸோ தோற்கடிச்சிட்டு காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டின் தலைவர் வந்து இருப்பார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சித்தராமையா சித்தராமையா தோற்கடிச்சிருக்காங்க. காந்தி வந்து இவர் மேலே வந்து கோவப்பட்டுருவார். ஸோ இவர் என்ன பண்ணுவார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் காங்கிரஸ் வந்துட்டு வெளியேறிடுவார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இருபத்தி ஏழில் உள்ளே வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் பன்னெண்டு வருஷம் கழிச்சு வெளியே போயிடுறாரு. ஸோ உடனே திரிபுரா காங்கிரஸ் மாநாட்டின் தலைவராக இருக்கிறப்ப அப்படியே வெளியே போயிடுவார். ஸோ இப்போ வெளியே போனப்போ பார்த்தீங்கன்னா வெளியே போய் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்வர்ட் பிளாக் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி வந்து ஆரம்பிப்பார். இந்த ஃபார்வர்ட் பிளாக் பார்ட்டி எங்கேருந்து வந்துச்சு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ் வந்து ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் வந்து ஆரம்பிச்சிருப்பார். அந்த ஃபார்வர்டு நியூஸ் பேப்பர்லேருந்து தான் அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் தொடங்கியிருப்பார் சுபாஷ் சந்திர போஸ். அப்போ ஃபார்வர்டுன்ற நியூஸ் பேப்பர் ஆரம்பித்தது சு சிஆர் தாஸ், ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அப்படி தொடங்கினது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் சுபாஷ் சந்திர போஸ். ஸோ அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வந்து அந்த ஃபார்வர்டுன்ற நியூஸ் பேப்பர்லேருந்து தான் சிஆர் தாஸ் தொடங்க ஃபார்வர்டு அப்படின்ற செய்தித்தாள்லேருந்து தான் வந்திருக்கு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் இவரை வீட்டு சிறை காவல் வந்து வச்சிருப்பாங்க. ஓகே, ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று ஜனவரி பதினேழில் அந்த வீட்டு சிறை காவலிருந்து யார் சுபாஷ் சந்திர போஸ் வந்து தப்பிச்சு போயிடுவார். எங்கே போவார் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு போயிடுவார். அதுக்கடுத்து ரஷ்யாவுக்கு வந்து போயிடுவார். ஸோ ஆப்கானிஸ்தான் ரஷ்யா அப்படியே போயிடுவார். ஆப்கானிஸ்தான் கொஞ்ச நேரம் இருப்பார், கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்படியே ரஷ்யாவுக்கு வந்து போயிடுவார். இப்போ இப்போ என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ரகசிய வானொலி. ஸோ ரகசிய வானொலியில் என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா மக்கள்னா இவர் என்ன நினைப்பாங்கன்னா சரி இறந்துருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க, சுபாஷ் சந்திர போஸ் இறந்துருவார் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ரகசிய வானொலி மூலமாக இவர் என்ன சொல்லுவார், உயிரோடு இருப்பதாக இந்திய மக்களிடம் பேசினார். அதாவது ரகசிய வானொலி மூலமாக நான் உயிரோடு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இந்திய மக்களிடம் வந்து பேசியிருப்பார். அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் சிங்கப்பூர். ஸோ சிங்கப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸை அப்போ வந்து மோகன் சிங் மற்றும் ராஸ் பிகாரி போஸ் ரெண்டு பேர் சேர்ந்து சிங்கப்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸ் சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் வந்து நிறுவியிருப்பாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு கேட்பாங்க, சிங்கப்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸின் நிறுவியவர் சுபாஷ் சந்திர போஸா அப்படின்னு கேட்டால் தப்பு. ஸோ சிங்கப்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸின் நிறுவியவர்கள் ரெண்டு பேர் நிறுவியவர்கள் மோகன் சிங் மற்றும் ராஸ் பிகாரி கோஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜூலை ஒம்போதில் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் சிங்கப்பூர் இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவரை வந்து சுபாஷ் சந்திர போஸ் வந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்க ரெண்டு பேரும் மோகன் சிங்கும் ராஸ் பிகாரி போஸும் நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சுபாஷ் சந்திர போஸ்ட்டை ஒப்படைச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஜூலை ஒம்போதுலேருந்து இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் சிங்கப்பூர் இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக வந்து யார், சுபாஷ் சந்திர போஸ் வந்து இருப்பார். ஸோ இப்போ இருக்கிறப்ப என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, பெண்கள் படைப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படைப்பிரிவை ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். ஸோ ஜான்சி ராணி பெண்கள் படைப்பிரிவுன்னு சொல்லிட்டு ஒரு படைப்பிரிவு வந்து ஏற்படுத்துவார் சுபாஷ் சந்திர போஸ் சிங்கப்பூரில். சரியா? ஸோ இந்த பெண்கள் படைப்பிரிவு ஜான்சி ராணி பெண்கள் படைப்பிரிவின் தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி சீகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து இருப்பாங்க. இவங்க வந்து டாக்டர். ஸோ டாக்டர் லட்சுமி சீகல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் இந்த தலைமை கேப்டனாக இருப்பாங்க. அதாவது ஜான்சி ராணி பெண்கள் படைப்பிரிவின் கேப்டன் யாருன்னா லட்சுமி சீகல். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஆசாத் ஹிந்த் ஹிந்த் ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேடியோ மூலமாக மக்களிடம் வந்து பேசியிருப்பார். ஸோ ரெண்டு தாட்டி பேசுகிறார். ஒன்று ரகசிய வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் பேசியிருப்பார். அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஆசாத் ஹிந்த் ரேடியோ மூலமாக பேசியிருப்பார். அப்போ பார்த்தீங்கன்னா காந்தியை மகாத்மா, ஸோ இப்போ இந்த ஆசாத் ஹிந்த் ரேடியோ மூலமாக காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் சுபாஷ் சந்திர போஸ். ஓகே, இதுவுமே அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து அக்டோபர் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் சிங்கப்பூரில் சுதந்திர அமைச்சரவை provincial government, okay provincial government இந்த இயர் பார்த்துக்கோங்க, இந்த இயர் அடிக்கடி கேட்பாங்க. அக்டோபர் இருபத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு தான் சிங்கப்பூரில் சுதந்திர அமைச்சரவை, அதாவது ப்ரொவின்சியல் கவர்மெண்ட் இன் சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் வந்து ஒம்பது நாடுகள் ஆதரவோட சுபாஷ் சந்திர போஸ் வந்து அமைப்பார். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ் இப்போ என்ன சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரத்தத்தை தாருங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுத் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ். இந்த ஸ்டேட்மெண்ட்டுமே அடி இந்த ஸ்டேட்மெண்ட் அடிக்கடி கேட்பாங்க. ரத்தத்தை தாருங்கள் சுதந்திரத்தை பெற்றுத் தருகிறேன் என்று சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். சரியா? அடுத்து ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா தைவானுக்கு விமானத்தில் செல்லும் போது இறப்பார். ஸோ தைவான், ஸோ the Japan ஜப்பானுக்கு பார்த்தீங்கன்னா விமானத்தில் ஃப்ளைட்டில் போகும்போது இறந்துருவார். ஸோ இந்த இறப்பு குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஒரு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அந்த குழு பேர் பார்த்தீங்கன்னா சா நவாஸ் குழு. ஸோ அந்த சா நவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் இந்த குழுவுக்கு தலைமையாக வந்திருப்பார். அவங்க அந்த குழு என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா நேதாஜி இறந்ததை வந்து உறுதி செய்திருப்பாங்க. அந்த குழு யார்? சா நவாஸ் குழு வந்து நேதாஜி இறந்ததை வந்து உறுதி செய்தது உறுதி செய்தது. அடுத்து இவர் கூடிய வாசகங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரொம்ப முக்கியமானது, ஜெய்ஹிந்த், டெல்லி சலோ. ஸோ இவங்க கேட்பாங்க டெல்லி சலோ என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுபாஷ் சந்திர போஸ். அதே மாதிரி ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்லுவரும் சுபாஷ் சந்திர போஸ். சரியா? ஸோ இதுதான் சுபாஷ் சந்திர போஸ் பற்றின ஃபேக்ட்ஸ். ஸோ இந்த இந்த தகவல்களை படித்தாலே உங்களுக்கு சுபாஷ் சந்திர போஸ் இதுலேருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக வந்து எழுதிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சிவில் ஸ்டூட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.